ஒரு நாட்டில் ஒரு மன்னர் வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருந்தார். அவர் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறப்போ அந்த அரசவைக்கு வந்து ஒரு மீனவர் வர்றாரு. அவர் வந்து ஒரு ரொம்ப ரேரான, அதாவது ரொம்ப அரிதான ஒரு மீனை கொண்டு வந்து, மன்னா இந்தா நீங்கள் நீ வச்சுங்க நீங்கள் வச்சுக்கங்க, உங்களுக்கு தான் இது பொருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு கொடுக்குறாரு. அந்த மன்னரும் ரொம்ப சந்தோஷப்பட்டு அவனுக்காக ஐந்தாயிரம் பொற்காசுகளை கொடுக்குறாரு. ஏன்னா ரொம்ப ரேரான மீன் இல்லையா, அதனால ஐயாயிரம் பொற்காசுகள் வந்து கொடுக்குறாரு. அவரை இதை பார்த்த மகாராணிக்கு ஒரு சரியான கோபம் வந்துச்சு. ஒரு அற்பமான மீனுக்கு இவ்வளவு பணமா, அதை திரும்ப வாங்குங்க அப்படின்னு சொல்லி அந்த ராணி சொல்கிறா. அப்போது முடிஞ்ச வியாபாரத்தை எப்படி மாற்றுறது, அது நல்லதில்லை, அழகல்ல அப்படின்னு சொல்லி போட்டு மன்னர் வந்து மறுத்து சொல்கிறாரு. சரி, அவனை கூப்பிட்டு இந்த மீன் வந்து ஆணா பெண்ணான்னு கேளுங்க, ஆண் மீனாக இருந்தால் பெண் மீன் தான் வேணும்னு கேளுங்க, பெண் மீனாக இருந்தால் ஆண் மீன் தான் வேணும்னு கேளுங்க, அப்போது இது பண்ணிக்கலாம்னு சொல்லி சொல்கிறா. அப்போ எப்படி அவங்ககிட்ட இருந்து கா பொற்காசில் பிடுங்கி ஆகும்னு சொல்லி போட்டு ராணி சொல்கிறா. அப்போ மீனவன் வந்து திருப்பி கூப்பிட்டு வராங்க. கூப்பிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த அப்போ வந்து கேள்வி வந்து ராணியே கேட்குறா. அவன் வந்து உஷாராக பதில் சொல்கிறான், மகாராணி இது ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, ரெண்டோட குணங்களையுமே கொண்ட அதிசயம் மீன், அதனால தான் மன்னருக்கு கொடுக்குறதுக்கு வந்த அப்படின்னு சொல்லி போட்டு அந்த மீனவன் வந்து சொல்கிறான். இந்த பதிலை பா கேட்ட அந்த மகிழ் மன்னர் வந்து மறுபடியும் சந்தோஷப்பட்டு, இந்தாப்பா உனக்கு ஐயாயிரம் பொற்காசுகள், எனக்காக இப்படி ஒரு வித்தியாசமான மீன் கொண்டு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஒரு ஐயாயிரம் பொற்காசுகள் கொடுக்குறாரு. அதுலேருந்து ஒரு க ஒரு காசு வந்து தரையில் விழுந்து ஓடுது. அப்போ அந்த மீனவன் என்ன பண்ணுறான், குழுன்னு ஓடி போய் எடுத்து எடுத்து ஜவுக்குள்ளே போட போகிறான். அப்போ அதை பார்த்து மகாராணிக்கு சரியான கோபம் வந்துச்சு. மறுபடியும் கோபத்தில் உச்சிக்கே போயிட்டாங்க. அப்போ சொல்கிறாங்க, பேராசைக்காரன், கீழே விழுந்த காசை யாராவது வேலைக்காரர்கள் எடுத்துகிட்டு போட்டுன்னு விடலாமில்ல, அவன் பாருங்க ஆசை எவ்வளோ உள்ளவன் பாரு, பேராசை பிடிச்சி அவனே அந்த காசை எடுக்கிறான் பாரு அப்படின்னு சொல்லி போட்டு மன்னர் கேட்டால் அவ சொல்கிறா, யார், மகாராணி. அப்போ நிதானமாக அந்த மீன் மீனவர் வந்து சொல்கிறாரு, மகாராணி நான் பேராசைப்பட்டு அப்படி எடுக்கலீங்க, அந்த நாணயத்தில் நம்ம மன்னருடைய உருவம் இருக்குது, அதை யாராவது தெரியாமல் காண மிதிச்சிட்டா அது அவன் அது என்னால் தாங்கிக்க முடியாது, மன்னர் மேலே எனக்கு அவ்வளோ மரியாதை அப்படின்னு சொல்லி அந்த மீனவர் சொல்கிறாரு. இதை பார்த்து கேட்ட அந்த மன்னர் என்ன பண்ணுறாரு, மறுபடி மனசு ரொம்ப நெகிழ்ந்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பட் மறுபடி சந்தோஷப்படுறாரு. மறுபடி ஐயாயிரம் பொற்காசு கொண்டு வந்து, இந்தாப்பா உன்னை மாதிரி ஒரு நல்ல மனிதன் நான் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி போட்டு கொடுத்து அனுப்புகிறாரு. இப்போ மகாராணி என்ன பண்ணுறா, கப்புன்னு வாய் மூடி நின்றுக்கிறாளாமா. இதை இந்த கதை மூலமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன, யாருக்கிட்ட எப்போது எப்படி பேசணும் அப்படிங்கிற தெரிஞ்சு வச்சுக்கிறவங்க தான் வாழ்க்கையில் வெற்றி அடைவாங்க அப்படிங்கிற நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும்.